Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்க மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கொடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசையமானாலும் எந்த கோணத்தில் திசையமானாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில பல வழிகளும் சோதனைகளும் வேதனைகளும் கடந்துதான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் நிச்சயம் நாமளும் ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் கண்டிப்பா வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு சுமிதா அவர்களை யாராலையும் மறக்க முடியாது அவங்களோட இறப்பு அந்த எல்லாரையும் பாதிச்சது அப்படின்னு தான் சொல்லணும் நற்பண்பு கொண்ட நல்லதோர் மங்கை இன்றும் வாழ்ந்திருக்கணும் என்றும் வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம் கண்டிப்பா அவங்களுடைய நினைவை இன்று கோஸ்ட் பாக்ஸ் மூலியமா கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் மீண்டும் ஒரு முறை செல் சுமிதா உங்கள் பார்வைக்காக வாங்க போய் பார்க்கலாம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் எந்த இடத்துலயும் கட்டாயப்படுத்தல இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல தன் நம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு இறப்பு என்பது சாதாரணம் கிடையாது மீண்டு வர முடியாது

உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன ஆக்டர் சில்க் சுமிதா உங்களுடைய இறப்புக்கு முழு காரணம் என்ன ஆக்டர் சில்க் சுமிதா உங்களுடைய இறப்புக்கான காரணம் விரிவாக சொல்ல முடியுமா காத்து கொண்டிருக்கிறோம் சில்க் சுமிதா உங்களுடைய இறப்புக்கான முழு காரணத்தை விரிவா சொல்ல முடியுமா எதற்காக இப்படி ஒரு முடிவை நீங்களா உங்களுடைய இறப்பு நீங்கள் மறுபிறப்பை எடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன நீங்க ஏன் இன்னும் மறுபிறப்பு எடுக்காம இருக்கீங்க மறுபிறப்பு எடுத்துருவேன் மறுபிறப்புக்கு போயிடுவேன்னு சொன்ன நீங்க ஏன் இன்னும் மறுபிறப்புக்கு போகாம இருக்கீங்க போகாமல் இருக்க காரணம் என்ன நீங்க மறுபிறப்பிற்கு போகாமல் இருக்க காரணம் என்ன ஆக்டர் சில்க் சுமிதா உங்களுடைய மறுபிறப்பு இன்னும் உங்களுடைய மறுபிறப்பு நடக்காததற்கு முழுமையான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே சிந்திக்கிறோம் கண்டிப்பாக வந்து நீங்கள் மீண்டும் மறுபிறப்பு எடுக்கணும் நல்லபடியாக வாழணும்னு நிறைவன வேண்டிக்கிறேன் நீங்கள் ஆத்ம உலகத்தில் யுத்தன் துலானியை சந்திச்சிங்களா நீங்கள் ஆத்ம உலகத்தில் துலானியை சந்திச்சிங்களா ஆத்ம உலகத்துல பாவ மன்னிப்பு கொடுக்கப்படுமா பாவ மன்னிப்பு அப்படிங்கிற விஷயம் ஆத்ம உலகத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா ஆத்ம உலகத்துல நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஆத்ம உலகத்துல கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை நாம செய்யக்கூடிய பூமியில் நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஆத்ம கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை என்ன அதிகபட்சமா எவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பாங்க அது என்ன தண்டனை ஆத்ம உலகத்துல நாகம் இருக்கா ஆத்ம உலகத்துல இருப்பது உண்மையா ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எங்க இருக்கும் ஆத்ம உலகத்துல பயணிக்கக்கூடிய அந்த கழுகு எங்க இருக்கும் அந்த கழுகுடைய பெயர் என்ன ஆத்மா உலகத்துல பயணிக்கக்கூடிய அந்த கழுகுடைய பெயர் என்ன ஆத்மா உலகத்துல மனு ஆத்மாக்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த கழுகுடைய உங்கள் பிறப்பு மீண்டும் எப்பொழுது உங்கள் மறுபிறப்பை இந்த பூமிக்கு மீண்டும் அன்று உங்கள் வாழ்க்கையில் இருந்த பெரிய கஷ்டம் என்ன அது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டம் உங்க வாழ்க்கையில் இருந்தது தாங்கி கொள்ள முடியும் தாங்கி கொள்ள முடியாத வழியும் தாங்கி கொள்ள முடியாத அன்று உங்களுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம் விஷயம் அது என்ன எதற்காக அவ்வளவு பெரிய போராட்டம் உங்க வாழ்க்கையில நடந்துச்சு உங்களுடைய உங்களுடைய பகிர்ந்துருக்கலாமே ஏன் பகிர்ந்துக்கல உங்களுடைய நண்பர்கள்கிட்ட ஏன் உங்களுடைய மனவழிய உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்திருந்தால் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதே சொல்யூஷன் சொல்லியிருப்பாங்கல்ல உங்களுடைய இறுதி ஆசை என்ன உங்களுடைய இறுதி ஆசை என்ன சில்க் சுமிதாமா உங்களுடைய இறுதி ஆசை என்ன உங்களுடைய இறுதி ஆசை என்ன உங்களுடைய இறுதி ஆசை என்ன பிரபலங்களின் ஆத்மாக்கள் யாராவது உங்களுடன் இருக்காங்களா பிரபலங்களின் ஆத்மாக்கள் யாரையாவது சந்திச்சீங்களா உங்களுடன் உங்களுடன் பயணிக்கும் பிரபலங்களின் ஆத்மா யார் யாராவது இருக்காங்களா இல்லையா உங்களுக்கு கோபம் பழி வாங்கக்கூடிய சுமிதா உங்களுக்கு கோபம் அந்த பழி வாங்கக்கூடிய கோபங்கள் இன்னும் இருக்கா கண்டிப்பா உங்களுக்கு அது இருக்கா இல்லையா பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா சில்க் சுமிதா நீங்கள் வந்து உங்களுடைய கோபமும் ஆக்ரோஷமும் இன்னும் இருக்கா நீங்கள் நீங்கள் பழி பழிவாங்க நீங்க பேசுங்க சுமிதா பழி வாங்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்கா நீங்க முன்னால யார்ட்டயாவது பேசணும்னு ஆசைப்பட்டீங்களா நீங்க முன்னால் யார்ட்டயாவது பேசணும்னு ஆசைப்பட்டீங்களா

ஆத்மோலகத்தில் நீங்கள் எந்த கடவுளை வழிபடுறீங்க ஆத்மோலகத்தில் ஆத்மாக்கள் முற்பிறவியோட அந்த பந்தம் இப்பிறவியிலும் தொடருமா மனிதர்களுக்கு முற்பிறவியோட பந்தம் இப்பிறவியிலும் தொடருமா நீங்க வாழ்க்கையில நீங்க வாழ்க்கையில இந்த விஷயத்தை நான் மிஸ் பண்றேன் இந்த ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடியல அந்த ஒரு வாழ்க்கையை நான் மிஸ் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்ன இந்த உலகத்துல நீங்க அப்படி வாழணும்னு ஆசைப்பட்ட விஷயம் என்ன நீங்க மிஸ் பண்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை மண்ணுலகம் விட்டு ஆத்ம உலகம் பூமியில இருக்கா மேல இருக்கா கீழ இருக்கா மேல இருக்கா ஆத்ம உலகம் பூமியில இருக்கா மேல் இருக்கா லோகத்தில் இருக்காடி முனிவர்கள் சித்தர்கள் கடவுளுக்காக வாழ்ந்த மனிதர்களுடைய புனித ஆத்மாக்கள் எங்க இருக்கும் உங்களுடன் தான் பயணிக்கும் ஸோ மச் சில்க் சுமிதா அவர்களுக்கு நன்றி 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 நன்றிய உருத்தாக்கி முடிச்சுக்கிறேன் இந்த நிகழ்வை முடிப்பதற்கு முன்னால் உங்ககிட்ட சில சில வரிகள் பேச ஆசைப்படுறோம் என்ன அப்படின்னா தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சில்க் சுமிதா அவர்களுக்கு நன்றி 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 மக்களை நம்மளுடைய உடைய இரண்டாவது படிப்பாக இரண்டாவது ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் ஆமாங்க கதிரண்ணா அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன் கம்யூனிட்டி டேப்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன் போய் பாருங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க அதில் உங்கள் ஃபேமிலியோடைய முக்கியமான வீடியோஸ்கெல்லாம் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நம்ம பாக்ஸ் சோல்பாக்ஸ் அதில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும் நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் அதில் வர்றீங்க அப்படிங்கிறத பார்த்து பொறுத்து அடுத்த கண்டினியூ நமக்கு நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் மக்களை நன்றி வணக்கம்